கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த தேவ செய்தியை பார்க்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை நாம் வாசிப்போம். ஆகையால் ஆபிரகாமை மீட்டுக்கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதில்லை. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு மனுஷனுக்கு கடன் தொல்லை ஏற்படும் போது அவனுடைய வாழ்க்கை முழுவதும் கண்ணீராக தான் இருக்கும். அந்த கண்ணீரின் பாதையில் கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டு இருக்கிற மனுஷன் கடந்து போகும்போது மேலும் மேலும் அவனுடைய இருதயம் புண்பட்டு வேதனையினால் வலினால் அப்படியே துடிக்கும். ஏன்னா கடன் தொல்லை என்பது பெரிய ஒரு அவமானத்தை கொண்டு வருது. ஒரு இடத்துல நீங்கள் கடன் வாங்கிட்டீங்கன்னா கடன் கொடுத்தவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துக்கினே இருப்பாங்க. இதில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டு கடன் வாங்கியிருந்தால் வட்டிக்காரன் வட்டி கொடுங்க வட்டி கொடுங்க வட்டி கொடுங்கன்னு சொல்லி உங்களை பயங்கர கஷ்டப்படுத்துவான். ஒரு மாதம் நீங்கள் வட்டி கட்ட முடியல, இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியலன்னா அவன் உங்களை வெக்கப்படுத்துவான், கேவலப்படுத்துவான், தூஷணமான வார்த்தைகளை கேட்பான். நீங்கள் பிறந்து வளர்ந்து நீங்கள் கேட்காத வார்த்தையெல்லாம் அவன் வாயினால் நீங்கள் கேட்க வேண்டிய பயங்கரமான ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே நீங்கள் தள்ளப்படுவீங்க. ஆனால் தான் கடன் வாங்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 100 முறை கடன் வாங்கிறத குறித்து நீங்கள் யோசனை பண்ணணும். அது பேங்க் லோனாக இருக்கட்டும், அல்லது மகளிர் லோனாக இருக்கட்டும், அல்லது வாரத்தண்டல் மாதத்தண்டல் எதுவாக இருக்கட்டும், கடன் வாங்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 1000 முறை நீங்கள் யோசனை பண்ணணும். இது ஆண்டோடைய சித்தமா அப்படின்பதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் நீங்கள் ஒரு இடத்துல கடன் படணும். ஏன்னா பைபிள் சட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நீ கடன் கொடுப்ப கடன் வாங்க மாட்டேன்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போது ஆண்டோடைய வாக்குத்தத்தத்தை மீறி உங்கள் வருமானத்தை தடை பண்ணி உங்கள் சமாதானத்தை கெடுத்து இந்த கடன் என்கிற ரூபத்தில் வந்து பிசாசு உங்கள் முழு குடும்பத்தை அவன் கவுத்து போடுறான். அதனால் எவனை விழுங்கலாமான்னு சொல்லி பிசாசு தந்திரமாக கிரியை செய்து கடன் ரூபத்தில் வந்து இன்றைக்கி ஆயிரக்கணக்கான ஜனங்களை அவன் விழுங்கி வச்சிருக்கிறான். அந்த சாத்தானுடைய கட்டிலிருந்து, அந்த பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து இன்றைக்கு ஏசப்பா உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். அதனால் இன்றைக்கு நம்முடைய தியானத்துக்காக நம்ம யாக்கோபை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே வாசித்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அதில் ஆண்டவர் சொல்றாரு, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, அவன் முகம் செத்து போவதில்லை.
என் அன்பு சகோதரியே, கடன் தொல்லையினால் நீ ரொம்ப வெக்கப்பட்டு, அவமானப்பட்டு, நிந்தையோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு இப்போ நீ அழுது கொண்டு இருக்கலாமா? ஏசப்பா உன் காதலை வந்து சொல்கிறாரு, என் மகளே நீ வெக்கப்பட மாட்ட. என் அன்பு சகோதரனே, கடன் தொல்லையினால் நீ ரொம்ப பாதிக்கப்பட்டு, வெக்கப்பட்டு, அவமானப்பட்டு, கண்ணீரோடு இந்த வார்த்தையை நீ கேட்டுக்கொண்டு இருக்கலாம். என் அன்பு சகோதரனே, கத்த ஏசப்பா உன்னுடைய ஆண்டவர் உன் காதலை வந்து இப்போ சொல்கிறாரு, இனி நீ வெக்கப்பட மாட்ட, உன் முகம் செத்து போகாது அப்படின்னு இந்த வார்த்தையை கொண்டு இன்னைக்கு ஆண்டோடைய பிள்ளைகளோடு ஆண்டவர் பேச போகிறார். நிறைய சகோதர சகோதரிகள் நினைக்கிறாங்க, என் வாழ்க்கை மாறாதா, என் பிரச்சனை மாறாதா, எனக்கு நினைவு திறந்த அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் நான் குடும்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், கண்ணீர் மேலே கண்ணீர், துக்கத்து மேலே துக்கம், வேதனை மேலே வேதனை, உபத்திரத்து மேலே உபத்திரம், கடத்துக்கு மேலே கடன், இங்கே கடன் வாங்கி அங்கே கொடுக்குறேன், அங்கே கடன் வாங்கி இங்கே கொடுக்குறேன், தலையே பிச்சுக்கலாம் போல் இருக்குது, பைத்தியம் பிடிக்கிறது போல் இருக்குது, நான் என்ன செய்ய போகிறேன், என் எதிர்காலம் என்ன தான் ஆக போகுது, என் வாழ்க்கை கூட பாதி வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டேன், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நினச்சி நான் கண்ணீரோடு கதறி கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி இந்த தேவ செய்தியை பார்த்து கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரியே, கர்த்தர் சொல்கிறாரு, இனி நீ வெக்கப்பட மாட்ட. அப்படியே இந்த வசனத்தை வச்சு நீங்கள் அப்படியே கதறணும். கடன் தொல்லையாங்கிற தலைப்பில் ஆண்டவர் ஏற்கனவே 57 எபிசோடை என்னை வச்சு ஆண்டவர் பேசியிருக்கிறார். நீங்கள் ஒவ்வொரு எபிசோடும் பார்த்துட்டு இப்போ 58வது எபிசோடில் நீங்கள் வந்திருக்கிறீங்க. கண்டிப்பாக கடன் தொல்லையிலிருந்து உங்களுக்கு ஏசப்பா விடுதலை தருவார். அதனால் யூடியூப் மூலியமாக இந்த சத்தியத்தை கேட்குற நீங்கள் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்தை வச்சு கண்ணீரோடு நீங்கள் கதறணும். அப்போ தான் கட்டு உடையும். கண்ணீர் ஜபத்தில் மாத்திரம்தான் நீங்கள் கடன் தொல்லையை ஜெயிக்க முடியும். விசுவாசிக்கிறீங்களா? கண்ணீர் ஜபத்தில் தாம்மா என் அன்பு சகோதரியே உன் கடத்தை நீ அடைக்க முடியும். மற்ற எந்த கிரையும் உங்ககிட்ட இல்லை. என்ன இருக்குது உங்ககிட்ட சொல்லு? வீட்டில் அரிசி, பருப்பு, எண்ணெய், மாவு எல்லாமே திண்டாட்டம். கடன் தொல்லை வந்ததால் உனக்கு பயங்கர பொருளாதார கஷ்டம், கையில் காசு இல்லை, பணம் இல்லாத இந்த உலகத்தில் எப்படி வாழ முடியும்? நீயே சொல்லுமா. உன்னோட சொந்த சகோதரன் போல், பிரதர் போல் கேட்குற. பணம் இல்லைன்னா இந்த பூமியில் வாழ முடியுமா? வாழ முடியாது.
அப்போ யோசனை பண்ணி பாருங்கள், இந்த பொருளாதார கஷ்டம், இந்த கடன் தொல்லை, இந்த பிரச்சனை, இந்த லோனு, இந்த வட்டி பிரச்சனை, இது மனுஷனுக்கு ஒரு தீராத சத்துருவாக இருக்குது. உங்களுக்கு பரலோகம் போனோன்னு ஆசை தானே சொல்லுமா? அப்போ நீ உலக மாம்ச பிசாசை ஜெயிக்கணும். அப்போ சாத்தான் இன்னைக்கு கடன் தொல்லையில் உன்னை கட்டி வச்சிருக்கிறான். அது ஒரு அடிமைத்தனம் என்பதை என் அன்பு சகோதரியை தெளிவாக நீ புரிஞ்சிக்கமா. இந்த அடிமைத்தனத்தின் நுகத்தை நீ உடைக்கணும்னா கண்ணீர் ஜெபத்தை தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது, வேறு வழியே கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ வாக்குத்தத்தங்களை எடுத்துக்கின்னு கண்ணீரோடு நீங்கள் ஜெபிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் தள்ள மாட்டார். இன்னைக்கு ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை கர்த்தர் உங்களுக்கு காட்டுறார். அந்த வசனத்தை படிச்சுட்டு நீங்கள் ஆண்டவர் மேலே பாரத்தை வச்சிருங்க. உங்களுக்கு இப்போது தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், நீங்கள் நடத்தக்கூடிய கம்பெனி ஃபுல்லாக லாஸாக இருக்கலாம், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உங்களுக்கு கடன் தொல்லைகள் இருக்கலாம். கடன் கொடுத்தவன் நாலா பக்கம் உங்களை நிந்தித்து அவமானப்படுத்தி உங்களை மிரட்டி, என் பணத்தை வச்சு தான் ஆகணும், நீ இருந்தான்னா செத்த எனக்குன்னா என் பணத்தை வெயிடா அப்படின்னு அவன் அதிகாரமாக ஆக்ரோஷமாக கோப முகத்தோடு மூர்க்க வெறியோடு கூட உங்களுக்கு விரோதமாக கடன் ரூபத்தில் பிசாசு கெர்ச்சிக்கிற சிங்கமாக அவன் எழும்பி வந்திருக்கலாம். ஆனால் வாக்கு தத்தத்துக்கு முன்னாடி சத்துருவால் நிற்க முடியாது. வாக்கு தத்தத்துக்கு முன்னாடி சத்துரு நிற்கவே முடியாது. இதில் நீங்கள் இந்த வாக்கு தத்தத்தை எடுத்துக்கின்னு கண்ணீரோடு கடன் தொல்லைக்காக ஜெபிக்கும்போது கண்டிப்பாக அந்த சாபக்கட்டை கர்த்தர் உடைப்பார். ஓகேங்களா? முதல்ல மனசில் தைரியத்தை விடாதீங்க. தைரியத்தை நீங்கள் இழந்துட்டீங்கன்னா உங்களால் செயல்படவே முடியாது. எழுந்து நீங்கள் நடமாட முடியாது, வேலைக்கு போக முடியாது. வேலைக்கு போனாலும் அந்த சூப்பர்வைசர் ஒன்று சொல்லுவான், நீங்கள் ஒன்று செஞ்சு நிற்பீங்க. அங்கும் பிரச்சனை, தகராறு, இப்படி பயங்கரமான போராட்டத்தின் வழியாக நீங்கள் போக வேண்டியதாக இருக்கும். அதனால் கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, அப்படியே உடஞ்சி போய் நொறுங்கி போய் ஒரு புழு போல் அவங்க தனிமையில் துடிச்சு நிற்பாங்க. இரவெல்லாம் தூங்க முடியாது, நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது. இதில் இன்னும் திக்கற்றவர்கள், சொந்தக்காரர் கூட இல்லை, உதவி செய்ய யாரும் இல்லை, அண்ணன் தம்பி யாரும் கொடுத்து உதவி செய்ய யாரும் இல்லைன்னு சொல்லி இன்றைக்கி தனிமையில் உட்காந்துக்கின்னு இரவெல்லாம் ஓன்னு தலையில் அடிச்சுன்னு அழக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
இவங்களையெல்லாம் கர்த்தர் தேடி கண்டுபிடிச்சி ஆற்றி தேற்றி அவங்கள தைரியப்படுத்துவார். அதனால் தைரியத்தை விட்டுறாதீங்க. ஏசப்பா உங்கள் கூட இருக்கிற. நீங்கள் மன தைரியத்தை விட்டுட்டீங்கன்னா உங்களால் எழுந்து செயல்பட முடியாது, வாங்கின கடத்தை அடைக்க முடியாது. அப்படியே பயம் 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 அப்படின்னு உங்கள் இருதயம் அப்படியே திகில் அடையும். வேறு என்னென்னமோ எண்ணம் வரும். நம்ம ஏன் இருக்கணும், பிசாசு ஏதாவது பண்ணிக்கலாமா, அப்படிப்பட்ட தாட்ஸ் வந்துடும். அதனால் பிசாசு உங்களை வஞ்சிக்காதபடி நீங்கள் வாக்குத்தத்தத்துக்கு முக்கியத்துவம் தாங்க. ஆண்டுடைய வார்த்தையை கேட்டு அப்படியே நொறுங்கி அப்படியே வேதனையோடு நீங்கள் ஜெபிக்கும்போது கர்த்தர் உங்கள் ஜெபத்தை தள்ள மாட்டார். ஒரு புது வழியை கர்த்தர் திறப்பார். நான் வாங்கின கடத்தை எப்படி கொடுப்பேன், எப்படி அடைப்பேன், என் தலைக்கு மேலே வெள்ளம் போச்சு, என்னால் மீண்டு வர முடியாதுன்னு நீங்கள் நினச்சி நிற்பீங்க. கர்த்தர் சொல்கிறாரு, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல. இந்த கடன் தொல்லையான்கிற தலைப்பில் சத்தியத்தை கேட்குற ஆயிரக்கணக்கான சகோதரிகளுடைய இருதயத்தை கர்த்தர் தைரியப்படுத்தியிருக்கிற, திடப்படுத்தியிருக்கிற. எனக்கு தொலைபேசியில் நிறைய பேர் ஃபோன் பண்ணி, பாஸ்டர் உங்கள் செய்தியை கேட்டு தான் நான் எழுந்து செயல்படுறேன், உங்கள் செய்தியை கேட்டு தான் நான் வேலைக்கு போகிறேன், இன்றைக்கி கடங்காருக்கு முன்னாடி போய் நான் பதில் சொல்கிறேன்னா கூட அதுக்கு காரணமும் உங்கள் தெய்வ செய்தி தான் அப்படின்னு நிறைய சகோதர சகோதரிகள் தொலைபேசியில் கூப்பிட்டு அவங்களுடைய சாட்சி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய சகோதர சகோதரிகளுக்கு கடன் என்கிற சாபக்கட்டெல்லாம் உடஞ்சிருக்கு. நீங்கள் நம்பிக்கையோடு விசுவாசமாக இருங்க, ஏசப்பா செய்வார். எந்த கையில் நான் கடன் வாங்கணும் அதே கையில் நான் கொடுத்துடுவேன். அந்த கடன்காரன் என் வீட்டு வாசலுக்கு வரத்துக்கு முன்னாடி நான் அவன் வீட்டு வாசலுக்கு போய் உன்னுடைய பணத்தை வச்சுக்கோ, உன்னுடைய இன்ட்ரெஸ்ட்டை வச்சுக்கோ, உனக்கு ஒரு கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு நாள் வந்து கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு அந்த நாளை தரார். அந்த காரியத்தை கர்த்தர் செய்வார். அதுக்கு ஒரு வசனம் தரேன், ஓகேங்களா? கடனை கட்ட முடியல, இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியல, என் வருமானத்துக்கு மீறி கடன் தொல்லை, என்னால் இதிலேருந்து மீண்டு வர முடியல, நான் என்ன தான் சேர்த்து எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது, என் குடும்பத்தை நினச்சா நான் அழுதுன்னு இருக்கிறேன், என் பிள்ளைகளை நினச்சி அழுதுன்னு இருக்கிறேன், வருமானமே இல்லையே, ஒன்றுமே இல்லையே, நான் நிர்கதியாக நிற்கிறேன், நான் திக்கற்றவளாக நிற்கிறேன், ஏசப்பா எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி ஆண்டை உதவிக்காக கெஞ்சுகிறேன். என் அன்பு சகோதரியே, உன் கண்ணீர் அப்பா இந்த வசனத்தை கொண்டு துடைப்பார். வாசிக்கலாமா? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 6வது வசனம். யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பல நாள் நிரப்பும் நாட்கள் வரும்.
மறுபடியும் கூட அந்த வசனத்தை இன்னும் பொறுமையாக நான் வாசித்து காட்டுறேன். அந்த வசனம் உங்கள் இருதயத்தை ஆறுதல் படுத்தும், ஒரு புது நம்பிக்கை உங்களுக்குள்ளே தரும், உங்கள் இருதயத்தில் பெரிய ஒரு சமாதானத்தை அந்த வசனம் உண்டாக்கும். இப்போ நீங்கள் துக்கத்தோடு இருக்கிறீங்க, என்ன செய்ய போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை இருண்டு போச்சு, என் வாழ்க்கையை அவ்வளோதான் நினச்சிக்கின்னு நீங்கள் ரொம்ப ரொம்ப இப்போ கண்ணீரோடு இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்கிறாரு, ஏசாயா 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் அப்பா சொல்கிறாரு, யாக்கோபு வேறு பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பல நாள் நிரப்பும் நாட்கள் வரும். என் அன்பு சகோதரியே, ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையில் செத்துப்போன உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை செய்வார். ஒரு செடி எடுத்துன்னு வச்சுக்கலாம், அது நல்லா கல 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 கலன்னு சில வருஷங்கள் இருக்குது. பொதுவாகவே இந்த உலகத்தில் இங்கே செடிகளை பாருங்கள், மரத்தை பாருங்கள், சில வருஷம் நல்லா கல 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 கலன்னு நல்லா இருக்கும், நல்லா பூ பூக்கும், காய் காய்க்கும், அந்த பழங்களும் ரொம்ப வாய்க்கு மதுரமாக இருக்கும். ஆனால் ஒரு சில சமயத்தில் பாருங்கள், அது அப்படியே பட்டு போயிடும், இலையெல்லாம் உதிரும், அதில் வசந்த காலமே இல்லாத மாதிரி அப்படியே பட்டு போனது போல் அப்படியே ஒரு மரத்தில் இடி விழுந்தால் எப்படி கருகி போயிடுமோ அப்படி கூட கருகி போயிருக்கும். ஆனால் ஆண்டவர் செத்துப்போன அந்த மரத்துக்கும் ஆண்டவர் உயிர் தருவார். ஏன்னா நம்ம ஆராதிக்கிற தேவன் மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன். ஆனால் தான் இந்த வசனம் பாருங்க, யாக்கோபு வேர் பற்றி, கவனிச்சிங்களா? யாக்கோபு வேர் பற்றி. அப்போ செத்துப்போன ஒரு மரம் மறுபடி பூமியில் வேர் பற்றுது. விலகுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? உங்கள் வாழ்க்கை ஒரு பட்டு போன ஒரு மரம் போல, செத்து போன ஒரு மரம் போல, அதனுடைய வேறு, அதனுடைய மேலே இருக்கிற அந்த மரம், அந்த கிளைகள் எல்லாமே நாசமாகி தீஞ்சி கருவடாகி ஒன்றுமே இல்லாத பட்டு போன ஒரு நிலவரம் கூட உங்கள் வாழ்க்கை இருக்கலாம். ஏசப்பா சொல்கிறாரு, யாக்கோபு வேறு பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து. என்ன சகோதரி நல்லா பாருமா, உன் வாழ்க்கை செத்து போச்சு, அவ்வளோதான், என்னோடய வாழ்க்கையோட லைஃப்பில் கடைசி எண்டில் நான் வந்துட்டேன், கடன் தொல்லையில் நான் சாக போகிறேன், என்னை காப்பாற்ற யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்கு நல்ல வேலை இல்லை, ஏதோ 4-5 டிகிரி நான் படிச்சிருந்தா கூட இந்த உலகத்தில் நல்ல கை நேரு சம்பளம் சம்பாதிக்கலாம், சம்பாரித்து கடத்தை அடைக்கலாம், அதுக்கும் வழி இல்லை. என்னை பெற்றவங்க எனக்கு சொத்தும் சேர்த்து வைக்கலை, என்னை 3-4 டிகிரியும் படிக்க வைக்கலை, ஒன்று படிப்பு இருந்தால் கூட பழிச்சுப்பேன், அதுவும் இல்லை. இல்லை என் தாய் தப்பை எதனா சொத்து சேர்த்து வச்சிருந்தா கூட அதை விற்று கடன் அடைப்பேன், அதுக்கும் வழி இல்லை. என் வாழ்க்கையை செத்து போச்சு, என் பிஸ்னஸ் செத்து போச்சு, தொழிலை நஷ்டப்பட்டு வாழ்க்கையில் நஷ்டப்பட்டு என்னுடைய வாழ்க்கை முழுவதும் கண்ணீர் தான், வேதனை தான், அப்படியே உடஞ்சி போய் நொறுங்கி போய் நான் இருக்கிறேன்.
அப்படின்ற பயங்கரமான ஒரு நிர்பந்தத்தில், பயங்கரமான கண்ணீர் கடலில், உபத்திரத்தில் சிக்கி கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற போகிறார். நான் விசுவாசிக்கிறேன், என்னோட அன்பு சகோதரியுடைய வாழ்க்கை மாறப்போகுது, உங்கள் சூழ்நிலை மாறப்போகுது. ஏதோ ஒரு ரூபத்தில் ஆண்டவர் பெரிய ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். ஆண்டவர் சொல்கிறாரு, யாக்கோபு வேறுபற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பல நாள் நிரப்பும் நாட்கள் வரும். கவனிச்சிங்களா? இந்த முழு உலகத்தை ஆண்டவர் நற்பலனால், நன்மையினால், கிருபையினால் நிரப்புவார். இப்போ உங்களுக்கு கஷ்டம்னு சொன்னால் நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் நஷ்டப்பட்டு தோற்று போய் வாழ்க்கையில் ஒன்றுமே நான் சாதிக்கலை, நான் எதுக்காக வாழணும், கை நீட்டி கடன் வாங்கினேன், அந்த பாவத்தை மாத்திரம் தான் செஞ்சேன், மற்றபடி என் வாழ்க்கையில் நான் எந்த பாவம் செய்யலை, ஏசப்பாவுக்கு விரோதமாக பாவ செயல்கள் கூட நான் செய்யலை, இந்த கடத்தை வாங்கினேன், அதுதான் என்னுடைய வாழ்க்கையில் பயங்கரமான அவமானத்தை தேடி தந்தது. இதுலேருந்து நான் மீண்டு வர முடியலைன்னா இந்த வசனத்தை வச்சு நீங்கள் கிருப கிருபன்னு கற்றுங்க. ஓகேங்களா? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 6வது வசனம். யாக்கோபு வேறுபற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பல நாள் நிரப்பும் நாட்கள் வரும். என் அன்பு சகோதரி, என் அன்பு சகோதரி, இந்த வசனத்தை வச்சுக்கணும். கிருப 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 கிருபன் கதறுங்க. ஆண்டவர் செத்து போட உங்கள் வாழ்க்கை மறுபடியும் பூத்து காய்த்து உலகத்தை பல நாள் நிரப்பும் நாட்களை உங்களுக்கு ஆண்டவர் ஏற்படுத்தி தருவார். வாக்குத்தத்தங்களை கையில் எடுக்கும்போது கூடவே ஆண்டுடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளுது. அப்போ அந்த கிருபையினால் இந்த உலகத்தையே நீங்கள் ஜெயிக்கலாம். நான் சொல்கிறேன், ஒரு ரூபா கடன் இல்லாமல் ஏசப்பா உங்களை வாழ வைப்பாருமா. உங்கள் சொந்த சகோதரம் போல், உங்கள் கூட பிறந்த ஒரு ரத்தம் போல் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஐயோ நான் சபிக்கப்பட்டு போயிட்டேன், என் வாழ்க்கை அவ்வளோதான், நான் தோற்று போயிட்டேன், என் கையில் ஒரு ரூபா கூட இல்லை, எனக்கு நல்ல வேலை இல்லை, நல்ல வருமானம் இல்லை, கடன் தொல்லை, கடன் தொல்லையினால் இன்றைக்கி ரொம்ப நான் பாதிக்கப்பட்டு உடஞ்சி போய் நொறுங்கி போயிருக்கிறேன், எனக்கு கொடுத்து உதவி செய்ய யாருமே இல்லைன்னு சொல்லி கண்ணீரோடு அழுது கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரியே, ஆண்டவர் இந்த வசனத்தை கொண்டு ஒரு கிருபையை உன்னை சுற்றி ஆண்டவர் மூடுற, உன்னை பாதுகாக்கிற தேவன், உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன், உன்னை பலப்படுத்துகிற தேவன், காயம் கட்டுகிற தேவன் உன்னோடு இருக்கும்போது நீ கலங்காதம்மா. ஏசப்பா உன் வீட்டுக்கு வராரு, உன் வீட்டை பார்க்குறாரு. ஐயோ என் பிள்ளைங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே. உன் கிச்சனுக்குள்ளே ஆண்டவர் வரார், எல்லா பாத்திரத்தையும் பார்க்குறார். உன் வீட்டில் கிச்சனில் நீ ஸ்லாப்பில் அடுக்கி வச்சிருக்கிற ஒவ்வொரு டப்பாவும் பார்க்குறாரு. பொதுவாகவே பெண்கள் வந்து கிச்சனில் ஒவ்வொரு சைஸில் வந்து அந்த பிளாஸ்டிக் டப்பாவை வச்சுருப்பாங்க. ஒரு டப்பாவில் உப்பு இருக்கும், ஒரு டப்பாவில் கடுகு இருக்கும், ஒரு டப்பாவில் மிளகு இருக்கும், இன்னொரு டப்பாவில் சீரகம் இருக்கும், இப்படி இன்னொரு டப்பாவில் வெந்தயம் இருக்கும், உப்பு இருக்கும், புளி இருக்கும், மிளகாத்தூள் இருக்கும், இப்படி மாவு இருக்கும், எண்ணெய் இருக்கும். எல்லாமே ஒவ்வொரு டப்பாவில் அவங்க ஃபாலோ பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கேற்ற சைஸ்களை வச்சுப்பாங்க. சின்ன டப்பா, பெரிய டப்பா, பெரிய டப்பா. இப்போ ஏசப்பா உங்கள் கிச்சனுக்குள்ளே வரார். பார்க்குறாரு, அரிசி இல்லை, உப்பு இல்லை, புளி இல்லை, எண்ணெயும் இல்லை, மிளகாத்தூளும் இல்லை, மஞ்சத்தூளும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போ என் பொண்ணு கிச்சனில் என்ன தான் சமைப்பா, என் வருமானத்தை என்ன தான் பண்ணுறா அப்படின்னு ஆண்டவர் செக் பண்ணுறார். கிச்சனை வந்து அவர் செக் பண்ண பிறகு பார்க்குறாரு, ஒன்றுமே இல்லையா அப்படின்னு உங்களோடு சேர்ந்து நீங்கள் தினமும் அழுத அந்த கண்ணீரை கர்த்தர் பார்த்து ஆண்டவர் உங்கள் கூட சேர்ந்து அழ வந்திருக்கிறார். ஏன்னா கடனை வாங்கிட்டீங்கன்னா சகலமும் தட்டுப்பாடு இருக்கும், எல்லாத்துலேயும் குறை ஏற்படும். ஒரு காலத்தில் ஒரு மூட்டை அரிசி வாங்கின நீங்கள் இப்போ 1 கிலோ 2 கிலோ வாங்குவீங்க. சில சமயம் அந்த 1 கிலோ 2 கிலோ அரிசி வாங்கவும் வழியெல்லாம் போயிடும். ரேஷன் அரிசியை வேதனையோடு பொங்கி நீங்கள் சாப்பிட வேண்டிய பயங்கரமான கஷ்டத்தில் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லாரு, நீ பூத்து காய்த்து உலகத்தை பல நாள் நிரப்பும் நாட்கள் வரும், உனக்கு கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் நிரப்புவேன். அப்படி தான் கானா ஊரில் ஒரு கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்தில் திராட்சை ரசம் குறைப்பட்டது. ஆண்டவர் சும்மா இருந்தாரா? நீங்கள் சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் ஆண்டவர் அமைதியாக தான் இருந்தார். மரியாள் வந்து சொல்கிறாங்க, எல்லாம் வந்து சொல்கிறாங்க, ஓகே தான். அவருடைய நேரம் வருது, ஆண்டவர் கிரியை செய்கிறார். அந்த ஜாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கன்ற அப்படியே தண்ணீரை நிரப்புறாங்க. ஆண்டவர் ஒரு நிமிஷத்தில் அந்த வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி அதிசயம் பண்ணார். அதுபோல் இன்றைக்கி கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டு ரொம்ப கண்ணீரோடு இருக்கிறீங்க. கர்த்தர் உங்கள் வீட்டுக்கு இப்போ வரார், உங்கள் கிச்சனுக்குள்ளே வரார். உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா குறைகளும் ஆண்டவர் நிறைவாக்குவார். அரிசி, பருப்பு, எண்ணெய், மாவு அப்படி நிறைஞ்சி வழியும். வெங்காயம், தக்காளி, உங்கள் வீட்டுக்கு என்ன தேவை, கத்திரிக்காய், முருங்காய், மாங்காய், எல்லா காய்கறியும் கர்த்தர் தருவார். ஏசப்பா தராமல் எதையுமே நீ பெற்றுக்கொள்ள முடியாதுமா. என் அன்பு சகோதரியே, ஏசப்பா தராமல் ஒன்றையும் நீ இந்த உலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவர் சொல்கிறாரு, உலகத்தை பல நாள் நான் நிரப்புவேன். ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் பொய்யாகாது.
நீ வேறு பற்றுவே, பூ பூத்து காய் காத்து கனி தர நாட்கள் வரும். அப்படியே உன்னுடைய கிச்சன் புள்ள எல்லா பொருளாதாரத்தை கர்த்தர் நிரப்புவார். எதுலையுமே நீ குறைய பார்க்க முடியாது. ஒவ்வொரு நாளும் நல்ல ஆகாரத்தை தருவார், ஹெல்த்தான ஆகாரத்தை தருவார். இப்போ கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டு வாங்குகிற சம்பளத்தெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு ஹெல்த்தான ஆகாரத்தை கூட சாப்பிட முடியாமல் சப்புன்னு ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கின்னு, உப்பு காரம் கூட இல்லாமல் சாப்பிட்டுக்கின்னு கண்ணீரோடு வியாதியோடு பலவீனத்தோடு வறுமையோடு கஷ்டத்தோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை கர்த்தர் இந்த வேத வசனத்தை வைத்தே ஆசீர்வதிக்க போகிறார். ஓகேங்களா? கவலையே படாதீங்க, மனதைரியத்தை விடாதீங்க. எப்படியாயிலும் ஆண்டவர் ஏதாவது ஒரு வழியை கொண்டு வருவார். நீங்கள் பொறுமையை இழந்துடக்கூடாது, விசுவாசத்தை இழந்துடக்கூடாது, நம்பிக்கை இழந்துடக்கூடாது. தைரியமாக இருக்கணும், ஜெபம் பண்ணணும். ஏசப்பா இருக்கிறாரு, என் கடன் தொல்லை மாறும். ஏசப்பா இருக்கிறாரு, என் வீட்டுக்குள்ள குறைகள் மாறும். என் பிள்ளைகளுக்கு வேண்டிய மட்டும் நான் நன்மை செய்வேன். என் பிள்ளைகளுக்கு துணிமணியிலிருந்து, பிள்ளைகளுடைய ஸ்கூல் காரியத்திலிருந்து, காலேஜ் காரியத்திலிருந்து கர்த்தர் என் தேவைகளை சந்திப்பார். ஒருவேளை உங்கள் பிள்ளைகளை நீங்கள் கல்யாண காட்சி பண்ணி கொடுத்துருக்கலாம். உங்கள் பிள்ளைகளை சந்திக்க போகும்போது கை நிறைய பொருளோடு பணத்தோடு போய் சந்திக்க போகிற அந்த நாட்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இனி உங்கள் கண்ணிலேருந்து கண்ணீர் வர ஏசப்பா அனுமதிக்கவே மாட்டார். யாக்கோபு ஒரு இடத்துல சொல்கிறான், அது மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். ஆதியாகம புஸ்தகத்தில் யாக்கோபு தேவனோட அன்பை பல இடத்துல ருசி பார்த்தான். இன்றைக்கி யாக்கோபை பற்றி தான் நம்ம சத்தியத்தை கேட்டுன்னு இருக்கிறோம். ஏற்கனவே 2 வசனம் கொடுத்தேன் உங்களுக்கு. இப்போ அடுத்தது ஆதியாகம புஸ்தகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் யாக்கோபுடைய சாட்சியை நீங்கள் பாருங்கள், உங்கள் மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அதை மாத்திரம் சொல்லி நான் இந்த பிரசங்கத்தை நிறைவு செய்கிறேன். ஆதியாகமம் 35ஆம் அதிகாரத்தில் யாக்கோபு சொல்கிறாரு, நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருள் செய்து நான் நடந்த வழியிலே என்னோடு கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவோம் என்றார். கவனிச்சிங்களா? நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம். எனக்கு ஆபத்து எப்போ வந்ததோ அப்போ எனக்கு ஆண்டவர் தரிசனமானாரே, என்னுடைய விண்ணப்பத்துக்கு அங்கு ஆண்டவர் எனக்கு பதில் கொடுத்தாரு, அந்த தேவனுக்கு நம்ம ஒரு பலிபீடம் கட்டலான்னு சொல்லி யாக்கோபு தன்னுடைய குடும்பத்தோடு இந்த வார்த்தையை அவன் ஷேர் பண்ணுறான். கவனிங்க, உங்களுக்கு எப்பெல்லாம் ஆபத்து வருதோ, எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ, எப்பெல்லாம் நீங்கள் பாதிக்க போகிறீங்களோ, எப்பெல்லாம் உடஞ்சி போகிறீங்களோ, எப்பெல்லாம் நொறுங்கி போகிறீங்களோ, அப்போல்லாம் ஏசப்பா உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். ஏசப்பா விட்டுட்டாரு, என்னை கைவிட்டார்னு சொல்லி தயவு செய்து யாரும் சந்தேகப்படாதீங்க. யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் உங்களோட ஆண்டவர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார்.
யாக்கோபுடைய வாழ்க்கையை பாருங்கள். 20 வருஷம் அவனோட வருமானத்தை லாபான் கட்டுக்கட்டி வச்சான். எவ்வளோ அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்தான், எவ்வளோ அவன் வாழ்க்கையில் கண்ணீரை அனுபவிச்சான். 10 முறை சம்பளத்தை மாற்றி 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 அந்த லாபான் வந்து யாக்கோபுடைய வருமானத்தை மோசம் பண்ணான். ஆனால் முடிவில் பாருங்கள், அந்த லாபான் தோற்று போகிறான், யாக்கோபு ஜெயிக்கிறான். யாக்கோபு எவ்வளோ துடியாக துடிச்சிருப்பான். 10 முறை நம்ம சம்பளத்தை இவர் மாற்றி மாற்றி இப்படி ட்விஸ்ட்டு பண்ணுறாரே, நம்மளை வாழ விடலையே, நம்ம மனைவி பிள்ளைக்கு எந்த சொத்தும் சேர்க்க முடியலையே, வருமானம் ஃபுல்லாக இவன் பிடிங்கிறானே, எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பார், துடியாக துடிச்சிருப்பான். இப்படி 20 வருஷ காலம் அந்த சாபக்கட்டில் யாக்கோபு இருக்கிறான். கர்த்தர் மகிமையாக இறங்குற, நீ எழுந்து பெத்தேலுக்கு போ, உனக்கு தரிசனமான தேவனுக்கு ஒரு பலிபீடம் கட்டுன்னு சொல்லி கர்த்தருடைய கட்டளை அபிஷேக வல்லமை இறங்கி வருது. எல்லா சாபக்கட்டை கர்த்தர் உடைக்கிற, லாபானை துரத்தி யாக்கோபை வாழ வைக்கிற. அதன் பிறகு ஏசா எதிர்க்க வரான், அந்த சாபக்கட்டும் கர்த்தர் உடைக்கிற. அப்போ பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் அந்த 22வது வசனத்தையும், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தையும் ஏற்கனவே உங்களுக்கு காண்பித்தேன். அதில் யாக்கோபு வேர் பற்றி பூத்து காய்த்து உலகத்தை பல நாள் நிரப்பும் நாட்கள் வரும்னு ஆண்டவர் சொன்னார். அவன் வெக்கத்தை மாற்றி, அவன் முகத்தில் இருக்கிற துக்கத்தை மாற்றி, அவனை சந்தோஷப்படுத்தி அவனை வாழ வைத்த இந்த பெத்தேலின் தேவன் உங்களோடு கூட இன்னைக்கு இருக்கிறார். பெத்தேலில் தரிசனமான தேவன், வாக்குத்தத்தங்களை தந்து யாக்கோபுடைய சாபக்கட்டை உடைத்த இந்த பெத்தேலின் தேவன் இன்றைக்கு உங்கள் கண்ணீரை துடைக்க அவர் வரார், உங்கள் வேதனையை துடைக்க வரார், உங்கள் உபத்திரத்தை மாற்ற அவர் வரார். யாக்கோபுக்கு பெத்தேலில் தரிசனமானது போல இன்றைக்கு நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எந்த பட்டணத்தில், எந்த கிராமத்தில் இருந்தாலும் உங்கள் கடன் பிரச்சனையை மாற்றி உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் உங்களுக்கு தரிசனம் காட்டுவார், உங்களை வாழ வைப்பார், உங்களை சந்தோஷப்படுத்துவார், உங்கள் தலையை ஆண்டவர் உயர்த்துவார். மகிமையான காரியத்தை கர்த்தர் உங்களை செய்வார். நீங்கள் அறியாத உங்களுக்கு எட்டாதமான பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து அதிசயத்தினால் அற்புதத்தினால இயேசப்பா உங்களை சந்தோஷப்படுத்துவார். நீங்கள் சாட்சியாக இருப்பீங்க. ஒரு ரூபாய் கடன் இல்லாத வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்கள் ரொம்ப ரொம்ப பிளெஸ்ஸிங்காய் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் நல்ல தீர்காயுசோடு செல்வத்தோடு மகிமையோடு கர்த்தர் உங்கள் வறுமையெல்லாம் போக்கி உங்கள் கண்ணீரெல்லாம் தொடச்சி இயேசப்பா உங்களை சந்தோஷப்படுத்துவார் சொல்லி உங்களை வாழ்த்தி இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் பிளஸ் பண்ணுறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஓகேங்களா? அடுத்த தேவ செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.